Hi friends, welcome to S T M Vlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா இஃப்தார் டே த்ரீ தான் பார்க்க போகிறோம். மூணாவது நோன்பு நல்லபடியாகவே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாலாவது நோன்பு. நேற்று நைட்டு என்னால் அப்லோட் பண்ண முடியல வீடியோவை, அதனால இன்றைக்கி காலைல அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நோன்பு திறக்க நம்ம என்னென்ன வச்சுருக்கோம்னா பேர்ச்சம்பழம், உப்புக்கள், நோன்பு கஞ்சி, பாதாம் பால், ரோஸ் மில்க், அப்புறம் நம்ம ஐஸ் வாட்டர், அப்புறம் எனக்கு பிடிச்ச சாக்லேட்டு, அப்புறம் உரிக்க லேட் ஆயிடுச்சுன்னு மாதுளை பழத்தை அப்படியே வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம இது ஆரஞ்சு, திராட்சை. பாருங்கள், நோன்பு திறக்க எல்லாமே இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து நோன்பு திறந்துடலாம். இப்போ நோன்பு திறந்துடலாமா? வாங்க, நீயத்து சொல்லி நோன்பு திறக்கலாம். நீயத்து அல்லாஹும்ம லக்கசுமத்து வஃபீக ஆமன்து வாலைக்க தவக்கல்து வலாரிஜிக அஃப்தர்த்து ஃபத்தகஃபல் மின்னி.
அல்லாஹும்ம லகசும்து வஃபீக ஆமன்து வாலைக்க தவக்கல்து வாலாரிஜிக்க அஃப்தர்த்து ஃபத்தகஃபல் மின்னி. யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு நோற்றேன், உன்னையே ஈமான் கொண்டேன், நீ அளித்த உணவாலே நோன்பு திறக்கிறேன்,
யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு நோற்றேன், உன்னை ஈமான் கொண்டேன், நீ அளித்த உணவாலே நோன்பு திறக்கிறேன், என் நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக.
என் நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக, ஆமீன்.
நல்லபடியாகவே நீயத்து சொல்லி நோன்பு திறந்தாச்சு. வாங்க, உப்புக்கல்லிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். உப்புக்கல் ஃபஸ்ட்டு ஒரு துண்டு எடுத்து சாப்பிட்டுப்புட்டு அடுத்து நம்ம பேர்ச்சம்பளத்தை எடுத்து சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். பேர்ச்சம்பளத்தை எடுத்து நல்லா சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சிரிப்பு காட்டுறான் எங்கள் அண்ணன் வேறு. பாருங்கள், நம்ம பேர்ச்சம்பளத்தை எடுத்து சாப்பிட்டுப்புட்டு அடுத்து திராட்சை ஃப்ரூட்ஸ் எடுத்து சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் எடுத்தோடனே நம்ம தண்ணி குடிக்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நம்ம குடல் காஞ்சு போயிருக்கோம். அதனால எடுத்தோடனே தண்ணி குடிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃப்ரூட்ஸு இதெல்லாம் சாப்பிட்டுப்புட்டு அடுத்து கொஞ்சோண்டு பாதாம் பால், அடுத்து ரோஸ் மில்க், அப்படி இப்படி தான் குடிக்கணும். அடுத்து எனக்கு பிடிச்ச சாக்லேட் சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சாக்லேட் ஒன்று பிரித்து நம்ம சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சாக்லேட் எடுத்து வாயில் வைக்கும் போது அப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பிடிச்ச சாக்லேட்டு பாருங்கள். அடுத்து நான் லாஸ்ட்டாக நான் கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி குடிச்சிட்டு தான் சரி ஐஸ் வாட்டர் கொஞ்சம் குடிப்போம். ரொம்ப குடிக்கக்கூடாது ஐஸ் வாட்டர், நம்ம கொஞ்சம் குடி ரொம்ப குடிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ரோஸ் மில்க் குடிச்சு பார்த்தேன். ரோஸ் மில்க்கும் எங்கள் அம்மா செஞ்சது நல்லாவே தான் இருந்துச்சு. எப்போவுமே நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், ஆனால் இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம பள்ளிவாசலில் வாங்கின நோம்பு கஞ்சி எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye friends.